ஒரு கடற்கரை கிராமத்தில் ஒரு வறிய மீனவர் வாழ்ந்தார். அவர் தினமும் கடலில் வலை வீசிச் சின்ன மீன்களையே பிடித்து வந்தார். ஒருநாள் அவர் கடலில் வலை வீசிக்கொண்டிருந்தபோது. பாட்டி வந்து, இப்படி பலவீனமா மீன் பிடிச்சா உனக்கு வாழ்க்கையில வெற்றி எதுவும் கிடைக்காது. என்று கேலி செய்தாள். மீனவர் அமைதியாக சிரித்தார் வலை மீண்டும் கடலுக்குள் வீசினார். அந்த நேரத்தில் அவரது வலை எதையோ கனமாக இழுத்தது. அதை இழுத்து எடுத்த போது. அதற்குள் பொன் நிறமுள்ள ஒரு மாய மீன். அது தங்க ஒளி வீசும் வகையில் மின்னியது. மீனவர் அதிர்ச்சி அடைந்து அதை வீட்டுக்குக் கொண்டு சென்றார். அடுத்த நாள் காலை. அந்த மாய மீன் தண்ணீரிலிருந்து ஒரு மாங்காய் மரம் போல முளைத்தது. முளைக்கும் செடி ஒளிரும் நட்சத்திரம். அவர் அதை கடற்கரையில் நட்டு வளர்த்தார். சில நாட்களில் அந்த மரம் பெரியதாக வளர்ந்து. அதில் தங்க நிற மாம்பழங்கள் மிளிர ஆரம்பித்தன. ஆனால் ஒருநாள் அந்த பைத்தியக்கார பாட்டி மீண்டும் வந்தாள். என் சாபத்தை மறந்துட்டியா? என்று கத்தினாள். அவள் கோபத்தில் மாய மரத்துக்கு தீ வைத்தாள். சில நொடிகளில் அந்த மரம் முழுவதும் சாம்பலாகிப் போனது. காற்றில் மிதந்தது ஒரு தங்க மாம்பழத்தின் விதை மட்டும். அது மண்ணில் விழுந்து முளைக்கத் தொடங்கியது. ஆனால் இதை பார்த்தும். இன்னும் யாரும் அந்த மீனவருக்கு லைக் பண்ணலையா.